முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்க வேண்டும் சென்னியில் அறைந்த சிவன் அருளால். காலடியிலே அவதரித்த ஆதிசங்கரர் கால்நடையாகவே 3 முறை பாரத தேசமெங்கும் வலம் வந்து இந்து மதத்திற்கு புத்துயிர் ஊட்டியவர். அவரது சீடர்களிலே ஒன்றிரண்டு போலி சீடர்களும் இருந்தார்கள். அவர்களை திருத்த வேண்டி அதற்கான தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார் நமது உயர் குருவாகிய ஆதிசங்கரர். ஒரு நாள் பகல் உச்சி பொழுது, அனைவருக்கும் நாவறட்சி. அவ்வாறு சீடர்களுடன் ஆதிசங்கரர் சென்று கொண்டிருந்த போது எதிரே கல்லை இறக்கி கொண்டு கல் விற்கும் அன்பன் ஒருவன் வந்து கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்து ஆதிசங்கரர் தனது 2 கைகளையும் நீட்ட, குருவிற்கு நாவறட்சி, அதனால் தண்ணீர் கேட்கின்றார் என்று எண்ணி அவனை அறியாமலே கல்லை ஊற்றுகின்றான். குருவான ஆதிசங்கரரும் அந்த கல்லை பருகுகின்றார். அந்த போலி சீடர்களோ, நமது குருவே கல்லை பருகுகின்றார், நாம் பருகினால் என்ன என்று வயிறு நிறைய கல்லை பருகி போதையிலே குருவை இகழ்ந்துவிட்டு அப்பால் செல்கின்றார்கள். உண்மையான சீடர்கள் அந்த கல்லை பருகாமல் குருவான ஆதிசங்கரர் ஏதோ சோதனை செய்கின்றார் என்று எண்ணி குருவை வணங்கி குருவிற்கு பின்னால் செல்கின்றார்கள். அடுத்த நாள் பகல் உச்சி பொழுது வருகின்றது. அனைவருக்கும் நாவறட்சி. ஆதிசங்கரர் ஒரு கொல்லன் உலைக்களம் வழியாக சென்று கொண்டிருக்கின்றார். அந்த கொல்லன் உலைக்களத்திலே இரும்பை பழுக்க காய்ச்சி குழம்பாக்கி வேலை செய்து கொண்டிருந்த போது கொல்லனுக்கு முன்னால் சென்ற ஆதிசங்கரர் தனது 2 கைகளையும் நீட்டி, பழுக்க காய்ச்சிய இரும்பு குழம்பை எனது கைகளிலே விடு என்று கூற, அவன் பயந்து அடிபணிந்து குருவின் கட்டளைக்கு அடிபணிந்து அந்த பழுக்க காய்ச்சிய இரும்பு குழம்பை ஆதிசங்கரரின் 2 கைகளிலே விட, குளிர்ந்த நீரைப் போல ஆதிசங்கரர் அந்த பழுக்க காய்ச்சிய இரும்பு குழம்பை குடித்துவிட்டு தனது போலி சீடர்களை பார்த்து, நேற்று நீங்கள் கல்லை அருந்தியது போல இன்று இந்த இரும்பை பழுக்க காய்ச்சிய இரும்பு குழம்பை குடியுங்கள் என்று கூறியபோது அவர்கள் தங்களது செயலுக்கு தவறுக்கு எங்களை மன்னியுங்கள் என்று ஆதிசங்கரரின் கால்களிலே விழுந்து மன்றாடுகின்றார்கள். உண்மையான அத்வைதிக்கு குளிர்ந்த நீரும் போதையை ஊட்டக்கூடிய கல்லும் பழுக்க காய்ச்சிய இரும்பு குழம்பும் ஒன்றுதான் என்று கூறி, உண்மையான சீடர்கள் மட்டும் என்னை பின்பற்றுங்கள், போலி சீடர்கள் என்னை பின் தொடராதீர்கள் என்று அவர்களை எச்சரித்துவிட்டு ஆதிசங்கரர் தனது பயணத்தை தொடர்கின்றார். முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்க வேண்டும் சென்னியில் அறைந்த சிவன் அருளாலே. ஓம் நமச்சிவாய். முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்க வேண்டும் சென்னியில் அறைந்த சிவன் அருளாலே. காலடியிலே அவதரித்த ஆதிசங்கரர் கால்நடையாகவே 3 முறை பாரத தேசமெங்கும் வலம் வந்து இந்து மதத்திற்கு புத்துயிர் ஊட்டியவர். அவரது சீடர்களிலே ஒன்றிரண்டு போலி சீடர்களும் இருந்தார்கள். அவர்களை திருத்த வேண்டி அதற்கான தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார் நமது உயர் குருவாகிய ஆதிசங்கரர். ஒரு நாள் பகல் உச்சி பொழுது அனைவருக்கும் நாவறட்சி. அவ்வாறு சீடர்களுடன் ஆதிசங்கரர் சென்று கொண்டிருந்த போது எதிரே கல்லை இறக்கி கொண்டு கல் விற்கும் அன்பன் ஒருவன் வந்து கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்து ஆதிசங்கரர் தனது 2 கைகளையும் நீட்ட, குருவிற்கு நாவறட்சி, அதனால் தண்ணீர் கேட்கின்றார் என்று எண்ணி அவனை அறியாமலே கல்லை ஊற்றுகின்றான். குருவான ஆதிசங்கரரும் அந்த கல்லை பருகுகின்றார். அந்த போலி சீடர்களோ, நமது குருவே கல்லை பருகுகின்றார், நாம் பருகினால் என்ன என்று வயிறு நிறைய கல்லை பருகி போதையிலே குருவை இகழ்ந்துவிட்டு அப்பால் செல்கின்றார்கள். உண்மையான சீடர்கள் அந்த கல்லை பருகாமல் குருவான ஆதிசங்கரர் ஏதோ சோதனை செய்கின்றார் என்று எண்ணி குருவை வணங்கி குருவிற்கு பின்னால் செல்கின்றார்கள். அடுத்த நாள் பகல் உச்சி பொழுது வருகின்றது. அனைவருக்கும் நாவறட்சி. ஆதிசங்கரர் ஒரு கொல்லன் உலைக்களம் வழியாக சென்று கொண்டிருக்கின்றார். அந்த கொல்லன் உலைக்களத்திலே இரும்பை பழக்க காய்ச்சி குழம்பாக்கி வேலை செய்து கொண்டிருந்த போது கொல்லனுக்கு முன்னால் சென்ற ஆதிசங்கரர்